வணக்கம் நண்பா. ஒருவரின் இதயத்தை வெல்ல உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ளாதீர்கள். அது உங்களை போலியான மனிதராக மாற்றிவிடும். உண்மையாக இருங்கள். நீங்கள் அப்படி இருப்பதற்காக உங்களை ஒருவர் விரும்புவதை நீங்கள் காண்பீர்கள். அதுவே உண்மையான உறவு. உங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் உறவு அது. உன்னை கோபப்படுத்துவது ஒரு ஒருவனுக்கு இன்பத்தை தருவதாக இருந்தால் பதிலுக்கு நீ கோபப்படாமல் இருப்பது உனது இன்பமாக இருக்கட்டும். கோபத்தினால் பெரிதாய் எதையும் சாதிக்க முடியாது. எதிரி செய்யும் தவறுக்காக உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் தண்டனைதான் கோபம். அதை உணர்ந்து பொறுமையுடன் இருங்கள். சிரித்துக்கொண்டே இரு. உன் துயரங்கள் உன்னை அழவைக்க முடியாமல் உன்னிடம் தோற்றுப்போய் ஓடும் வரை. சிறு புன்னகை உன் மனதை அமைதிப்படுத்தும் சக்தி கொண்டது. கஷ்டம் வரும்போது சிரிக்க பழகு, மன அமைதி கிடைக்கும். மதியாதோர் தலைவாசல் மிதியாதே. பணம், புகழ் போன்றவற்றை காட்டிலும் உங்கள் சுயமரியாதை என்பது மிகவும் முக்கியமானது. எதற்காகவும் உங்கள் சுயமரியாதையை இழக்காதீர்கள். வாக்குவாதங்களை விட கலந்துரையாடல் மிகவும் சிறந்தது. ஏனெனில் வாக்குவாதங்கள் யார் சரியென தேடும், கலந்துரையாடலோ எது சரியென ஆராயும். அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஆசிரியர். அது கற்றுத்தரும் பாடத்தை எந்த விலை உயர்ந்த புத்தகத்தினாலும் கற்றுத்தர முடியாது. உன்னை தவறாக புரிந்து கொண்டவரை பற்றி தவறாக எண்ணாதே. மனிதர்களின் மனோபாவம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் என்பதை உணர்ந்து அமைதியாக இரு. ஒவ்வொரு மாற்றத்திற்கும் ஒரு காரணம் நிச்சயம் உண்டு. காரணமின்றி விளைவில்லை என்பதை புரிந்து கொள். நடப்பதை கண்டு வருந்தாமல் அதை ஏற்றுக்கொள்ள பழகு. அனைத்தும் நன்மைக்கே. மற்றவர் தவறுகளை குறை கூறுவது எளிது. உங்கள் சொந்த தவறை அடையாளம் காண்பதுதான் கடினம். தன் தவறை கண்டறிந்து அதை திருத்திக் கொள்ளும் மனிதர்களே வாழ்க்கையில் முன்னேறுகிறார்கள். யார் மீதும் நாம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லை. அமைதியாக கடந்து போவோம். நடப்பது நடக்கட்டும். வாழ்க்கை என்றாலே துன்பங்களும் துயரங்களும் இருக்கத்தான் செய்யும். அதுதான் நியதி என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். வலிகள் உங்களை துன்பத்தில் ஆழ்த்தாது. மகிழ்ச்சியின் பாதையை எங்கு போனாலும் கண்டுபிடித்து விட முடியாது. காரணம், மகிழ்ச்சி என்பதே ஒரு பாதை. இருப்பதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளும் மனநிலையே நிறைவான வாழ்க்கையை தரும். நம்மிடம் இருக்கும் தனிப்பெரும் சக்தி வாய்ந்த ஆயுதம் நம் மனம்தான். அதை நாம் சரியாக பயன்படுத்தினால் ஏராளமான செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் நாம் உருவாக்க முடியும். உங்களை நீங்கள் முழுமையாக நேசித்தால் ஒருபோதும் மற்றவர்களை நீங்கள் வெறுப்பதில்லை. நீங்கள் மற்றவர்களை எப்படி நடத்துகிறீர்களோ அப்படியே உங்களையும் நீங்கள் நடத்த முற்படுகிறீர்கள். எனவே அதை உணர்ந்து மற்றவர்களுடன் அன்பாக பழகத் தொடங்குங்கள். உங்களையும் நேசிக்கத் தொடங்குங்கள். எல்லோரிடமும் இருந்து கற்றுக்கொள்ளலாம். ஆனால் யார் வழியையும் அப்படியே பின்பற்றாதே.
உனக்கென ஒரு தனித்துவமான பாதையை உருவாக்கு. அங்குதான் உனக்கான மகிழ்ச்சியும் வெற்றியும் நிம்மதியும் கிடைக்கும். கேள்விப்பட்டதெல்லாம் அப்படியே கண்மூடித்தனமாக நம்பிவிடாதீர்கள். அதிலிருந்து உண்மையை அறிய முற்படுங்கள். அதுவே பல பிரச்சனைகளை தவிர்க்கும். கவனத்துடன் ஒரு இலக்கின் மீது குவிக்கப்பட்ட எண்ணங்களே நல்ல விளைவுகளை தருகிறது. நீங்கள் எந்த ஒரு செயலின் மீதும் முழு கவனத்தையும் ஈடுபாட்டையும் கொடுத்தால் அதில் நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தான் கதாசிரியர். நீங்கள் விரும்புவது போல் உங்கள் வாழ்க்கையை வாழப் பழகுங்கள். புரிதல் எங்கே இருக்கிறதோ அங்குதான் அன்பும் பிறக்கும். புரிதல் இல்லா இடத்தில் அன்பும் நிலைக்காது. பிறருக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதே பெரிய தானம். அத்தகைய மனிதராக நீங்கள் மாற முடியாவிட்டாலும் பிறருக்கு துன்பம் தராமல் இருப்பதே போதும். எதற்காகவும் அவசரப்படாதீர்கள். நேரம் வரும்போது தானாகவே அது நடந்தேறும். அவசரம் தேவையற்ற மன அழுத்தத்தை உண்டாக்கும். பொறுமை கடலினும் பெரிது. பொறுமையை கடைபிடியுங்கள். ஒவ்வொரு கணமும் ஒரு தேர்வு. ஒவ்வொரு எண்ணம், சொல் மற்றும் செயல் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் புத்திசாலித்தனமாக வாழ வேண்டும் என்றால் நேர்மறை எண்ணத்தோடு வாழ பழகுங்கள். எதையும் முடியாது என்ற மனப்பான்மையில் அணுகாமல் முடியும் என்று அணுகினால் அனைத்தும் சாத்தியமே. மேலான மனிதர்கள் தேடுவது அவர்களுக்குள் இருக்கிறது. சாதாரண மனிதன் தேடுவது மற்ற மனிதர்களிடம் இருக்கிறது. நீங்கள் மேலான மனிதராக மாற வேண்டும் என்றால் உங்களுக்கு தேவையானதை உங்களுக்குள்ளே தேடுங்கள். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.